தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர்கள் பொறியியல் படிப்பு படிக்க வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர்கள் பொறியியல் படிப்பு படிக்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். அதாவது தேவேந்திரகுல வேளாளர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த பின்பு என்ன படிக்க வேண்டும், நம்மளால் இவ்வளவு பணம் செலவழித்து படிக்க வைக்க வைக்க முடியுமா என்று கருதி ஒரு சிலர் குழந்தைகளை பாதியில் படிப்பை நிறுத்தி விடுகின்றனர். பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த முடித்த பிறகு அவர்களை வேலைக்கு அனுப்பி விடுகின்றனர். அவ்வாறு செய்யக்கூடாது. அதாவது அரசு கலைக்கல்லூரிகளில் பிஏ, பிகாம், பிஎஸ்சி, பிஎட் போன்ற படிப்புகள் அரசு கலைக்கல்லூரியில் கட்டணம் மிக குறைவு. ஆனால் அனைவருக்கும் அரசு கலைக்கல்லூரியில் இடம் கிடைக்காது. அரசு உதவி பெறும் கல்லூரிகள், சுயநிதி கல்லூரிகளில் இந்த கலை படிப்புகள் படிக்கலாம். பிஏ, பிகாம் ஆகியவை படிக்கலாம். ஆனால் அவை செமஸ்டருக்கு இருபதாயிரம் என்று பார்த்தோம் என்று சொன்னால் வருடத்துக்கு நாற்பதாயிரம் ரூபாய் செலவாகும். அது இருக்கப்பட்டவர்கள் படிக்கலாம், வசதியானவர்கள் படிக்கலாம், வசதி இல்லாதவர்கள் படிக்க முடியாது. ஆனால் வசதி உள்ளவர்களும் வசதி இல்லாதவர்களும் படிக்கக்கூடிய ஒரே கல்வி என்ன கல்வி என்று சொன்னால் அது இன்ஜினியரிங் கல்லூரி படிப்பு தான். வசதியுள்ளவர்களும் படிக்கலாம், வசதி இல்லாதவர்களும் படிக்கலாம். இது இந்த பிஏ, பிஎஸ்சி, பிகாம் இவற்றை விட உயர்ந்தது தான் இந்த பிஇ பட்டப்படிப்பு, பொறியியல் படிப்பு. இந்த பொறியியல் படிப்புக்கு அது பார்ப்பவர்களுக்கு தெரியும், அது இன்ஜினியரிங் கல்லூரி, அதில் சேர்ப்பதற்கு எங்களிடம் வசதி கிடையாது என்று சொல்வார்கள். உண்மை நிலவரம் அவ்வாறு அல்ல. நீங்கள் பிஇ படிங்கள். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் பட்டியலில் இருப்பதால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு பொறியியல் படிப்பு இலவச கல்வி என்பதனை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பத்து பைசா செலவு இல்லாமல் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கலாம், சரிங்களா? நாலு வருஷம் பிஇ இன்ஜினியரிங் கல்லூரி படிப்பு, நாலு வருஷமும் உங்களுக்கு கல்வி கட்டணம் கிடையாது. அருகில் உள்ள, அதுக்காண்டி ரொம்ப தூரத்தில் உள்ள காலேஜில் சேர்க்காதீங்க. உங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இன்ஜினியரிங் காலேஜ் நிறைய இருக்கும், அந்த கல்லூரியில் சேருங்க. வெளியூரில் சேர்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து ஆகும், சாப்பாடு செலவு மாதம் பத்தாயிரம் ஆகும். அதெல்லாம் வேண்டாம். உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க பஸ்ஸில் போயிட்டு வர தூரத்தில் இருக்கிற ஒரு இன்ஜினியரிங் கல்லூரியில் போய் சேருங்க. பஸ் செலவு தான் ஆகும். இன்ஜினியரிங் கல்லூரியில் இங்கே சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கல்வி கட்டணம் ஃப்ரீ ஃப்ரீ வருடத்துக்கு எண்பதாயிரம் ஒரு லட்சம் சொல்லுவாங்க, அது கவர்மெண்ட்டே கட்டிடும். அதனால வந்து உங்களுக்கு கல்வி கட்டணம் ஃப்ரீ. தாழ்த்தப்பட்டவர்கள் பட்டியலில் இருப்பதால் கல்வி கட்டணம் ஃப்ரீ, இலவசம்.
பொறியியல் படிப்பு இலவசம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு என்ன செலவாகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த செமஸ்டர் எக்ஸாம் ஒரு ரெண்டாயிரரூவா செலவாகும், புக்குக்கு ஒரு ரெண்டாயிரரூவா செலவாகும், நாலாயிரம் ஒரு செமஸ்டருக்கு நாலாயிரரூவா, வருஷத்துக்கு ஒரு ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா தான் செலவு. அது போக எக்ஸ்ட்ரா நீங்கள் பஸ் பேர் வீட்டு பக்கத்துலேயே இருக்கும், பஸ் பேர் என்ன மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு இருபது ரூபா தான் ஆகும். வருடத்திற்கு எட்டாயிரரூவாக்குள்ளே தான் செலவழியும். அதாக இன்ஜினியரிங் கல்லூரியில் நீங்கள் படிக்க வைங்க. நாலு வருஷம் இன்ஜினியரிங் முடித்த பிறகு உங்களுடைய பிள்ளைகள் வந்து இன்ஜினியர் ஆவாங்க. அதனால் தயவு செஞ்சு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பட்டியலில் இருக்கிற தேவேந்திரகுல வேளாளர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்ஜினியரிங் கல்லூரி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு இலவசம் என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்ஜினியரிங் படித்து போங்க. நீங்கள் பிஏ பிகாம் படித்தா கூட அதுக்கு வந்து வருஷத்துக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இப்போ ஃபீஸ் போடுறாங்க. அதை விட நீங்கள் இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சீங்கன்னா ஃபீஸ் கம்மி. இன்ஜினியரிங் பிஏ பிகாமை விட பிஇ வந்து மேலான படிப்பு. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் பிஇ படிங்க. பிஇ படிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலைவாய்ப்பு, நல்ல வேலைவாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் பொறியியல் படிங்க. எந்த கல்லூரியில் இலவசம்னா எல்லா கல்லூரியுமே இலவசம். அதாவது வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்ஜினியரிங் காலேஜில் வந்து நிறைய பெருகி போச்சு. மாணவர்கள் சேர்க்க முடியாத, ஆள் கிடைக்காம அவங்களே வந்து ஆள் பிடிக்கிறாங்க கல்லூரியிலேருந்து. நீங்கள் போங்க, ஸ்காலர்ஷிப்பை நீங்கள் எடுத்துக்கோங்க, நாங்கள் வந்து உங்கள் கல்லூரியில் சேர்றோம், ஸ்காலர்ஷிப்பை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா சரின்னு சொல்லிடுவாங்க. சரிங்களா? வர்ற ஸ்காலர்ஷிப்பை அவங்க எடுத்துக்கிடுவாங்க. எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து இலவசமாக வந்து கல்வி தருவாங்க. இல்லாட்டினா நாங்கள் ஸ்காலர்ஷிப்பை எடுத்துக்கிறோம், எக்ஸ்ட்ரா ஒரு ஐயாயிரரூவா கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். ஐயாயிரரூவா இல்லாட்டினா ஒரு பத்தாயிரரூவா இன்ஜினியரிங் காலேஜ் ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்க வருஷத்துக்கு. அந்த ஃபீஸ் ஒரு பத்தாயிரரூவா ஆகும். அப்புறம் நீங்கள் செமஸ்டருக்கு ரெண்டாயிரரூவா எக்ஸாம் ஃபீஸ் ஆகும், அப்புறம் புக் ஃபீஸ் ஆகும், அப்புறம் நீங்கள் பஸ் பேர், அவ்வளோதான். ஐயா அந்த பத்தாயிரம் கூட கட்ட தேவையில்லை. நீங்கள் சொல்லுங்கள் எங்களுக்கு வந்து எங்களால் முடியாது அப்படின்னு சொன்னால் சரின்னு சொல்லிடுவாங்க. அதாவது வந்து வர ஸ்காலர்ஷிப் அவங்க எடுத்துக்கிடுவாங்க. உங்களை இலவசமாகவே வந்து இன்ஜினியரிங் கல்லூரி வந்து படிக்க வச்சுருவாங்க, கல்லூரியே படிக்க வைக்கும். ஆக இலவசமாகவே பொறியியல் படிக்கலாம். அதனால் நீங்கள் அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து ஃபீஸ் கம்மி, ஃபீஸ் வந்து கிடையாது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு இன்ஜினியரிங் கல்லூரியில் ஃபீஸ் கிடையாது. அவங்க வந்து ஸ்காலர்ஷிப் வந்து கொடுத்துருவாங்க. அந்த ஸ்காலர்ஷிப் வந்து கல்லூரி எடுத்துக்கிறோம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆக வேண்டிய செலவு வந்து செமஸ்டர் ஃபீஸ் ஒரு ரெண்டாயிரம், புக் ஃபீஸ் வந்து ஒரு ரெண்டாயிரம், அப்புறம் உங்களுக்கு போக்குவரத்து செலவு, அவ்வளோதான். ஆனால் ஹாஸ்டலில் போய் சேர்ந்துடாதீங்க, வெளியூரில் போய் சேர்ந்துடாதீங்க. வருஷத்துக்கு மாதத்துக்கு பத்தாயிரரூவா நீங்கள் கட்டணும். அதே வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா ஆகும். அது வேண்டாம். இப்போ உங்கள் ஊர் பக்கத்துலேயே, உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே நிறைய இன்ஜினியரிங் கல்லூரிலாம் இருக்குது, அங்கே போய் சேருங்க. தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த பொறியியல் படிப்பு இலவச கல்வி பயன்படுத்தி கொள்ள வேண்டும், பயன்பெற வேண்டும்.